ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. விதவிதமாய் வித்தியாசமான கதைக்களங்களால் உங்கள் காதோடு மனதும் நிறைய Sesily Viyagappan audio நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJ Nadiya Kasinathan. Sesily Viyagappan கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்த பேரன்பிற்கும் பெரு ஆதரவிற்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய மகிழ்ச்சியை பெருக்க இதோ மற்றும் ஒரு புதிய கதையுடன் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம கேட்க போற கதை Sesily Viyagappan அவர்கள் எழுதிய துளி காதல் தாராயோ. கேளுங்க, ரசியுங்க.
தேடல் 6. அடுத்து வந்த நாட்கள் மானவ் சஜினி இருவருக்கும் சாதாரணமாக அவரவர் வேலையில் கழிய அதை அசாதாரணமாக மாற்றும் முயற்சியில் பலரும் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டனர். கார் வாங்குவது தொடர்பாக சஜினியை சந்திக்க திட்டமிட்ட மானவிற்கு அதன் பிறகு சஜினியை சந்திக்க நேரமில்லை. அவனுடைய நேரத்தை எல்லாம் அவனது தொழில்களும் குடும்பமும் எடுத்துக்கொண்டன. தன் அண்ணன் மானவை சஜினியையும் நம்பினால் வேலைக்காகாது என்று மதிஷா தானே நேரடியாக களத்தில் குதித்தாள். அடிக்கடி சஜினி எண்ணிற்கு அழைத்து கார் பற்றி கேட்க ஆரம்பித்து அண்ணன் பற்றி சில தகவல்களை கூறி முடித்து வைப்பாள். ஒரு கட்டத்தில் சஜினியும் மதிஷாவின் அழைப்பிற்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். சஜினி சொந்த உபயோகத்திற்காக வைத்திருக்கும் எண் வெகு சிலருக்கே தெரியும். அதனால் அந்த எண் தனது இருப்பை அறிவிப்பது சில நேரங்களில் மட்டுமே. பெரும்பாலும் சாலித் தான் கூற வேண்டியதை நேரில் சந்தித்து சொல்வதை வழக்கமாக கொண்டிருப்பதால் தேவையின்றி போனில் அழைத்து தொந்தரவு செய்ய மாட்டார். சஜினி தன் தந்தையுடன் சுமூகமான உறவில் இல்லாத காரணத்தால் அவர் தான் பேச வேண்டியதை சாலித் மூலமாகவே பேசி முடிப்பார். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மட்டுமே சஜினி எண்ணிற்கு அவரிடமிருந்து அழைப்பு வரும். இப்போது சில நாட்களாக தனக்கு மதிஷாவிடமிருந்து வரும் அழைப்பு ஒருவித புத்துணர்வை தருவதுடன் மானவ் மீதும் ஒரு பிடித்தம் என்ற உணர்வையும் வளர்த்தது. மேலும் மதிஷாவின் குணம் தன்னை சிறுவயதில் மகிழ்ச்சிப்படுத்திய ஒருவரை நினைவுபடுத்த அவள் நட்பு கரத்தை பற்றி கொண்டார். இதே நேரம் மானவை நெருங்க முடியாத சுபாஷினி அவன் தாய் திவ்யாவை நெருங்க விளைவு திவ்யா மானவிற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுபாஷினியை திருமணம் செய்து கொள்ள சொல்லி நெருக்கடி தர ஆரம்பித்தார். அதேபோல் சஜனியிடம் தன் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாவதை புரிந்து கொண்ட ஆர்யா தன் தந்திரங்களை சஜினி தந்தை கார்த்திகை செல்வத்திடம் காட்ட அவரும் அதை நம்பி சாலித் மூலம் சஜினிக்கு தூது அனுப்பினார். சஜினி லண்டன் செல்வதற்கான ஏற்பாட்டில் கவனமாக இருக்க அவள் கவனத்தை சிதைக்கும் விதமாக அவள் வீட்டிற்கு வந்திருந்தவர்களின் வரவு அமைந்தது. அன்று சஜினி வழக்கத்தை விட அதிகமான வேலையில் ஏற்பட்ட அசதியுடன் வீடு திரும்பினாள். அவள் வீட்டின் வரவேற்பறையில் தந்தையுடன் அமர்ந்திருந்தவர்களை பார்த்தும் பார்க்காதது போல தனது அறைக்கு செல்ல மாடிப்படியில் காலை வைக்க அவளுக்கு எப்பொழுதும் எரிச்சலூட்டும் குரல் அவள் விருப்பமின்றி காதில் விழுந்தது. செல்வா, பாத்தியாடா இவளுக்கு இருக்கிற அகம்பாவத்தை? வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடணும்னு மரியாதை தெரியுதா? அவ அம்மா மாதிரி அடங்காம தெரியுறா. இப்படியே போனா நம்ம குடும்ப கௌரவத்தை காத்துல பறக்க விட்டுடுவா.
உன் பொண்ணா இருந்திருந்தா உன் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நீ கைய காட்டுற பையனுக்கு கழுத்தை நீட்டிருப்பா. இவ அந்த அகம்பாவம் பிடிச்சவளுக்குல்ல மகளா வந்து பிறந்திருக்கா, போறவ எப்படி இருப்பா? இப்படித்தான் கூத்தாடி மாதிரி துணி போட்டுக்கிட்டு பரதேசி மாதிரி நடுராத்திரி வர ரோட்ல திரிவா என்று வேலம்மாள் தன்னுடைய வெண்கல தொண்டையில் உச்ச குரலில் ஓங்கி பேச அனைத்து வேலையாட்களும் எட்டி பார்க்க ஆரம்பித்தனர். தன்னுடைய தந்தையை பெற்றவர் தன் வீட்டு வேலையாட்களின் முன் தன்னை அகம்பாவம் நிறைந்தவள், மரியாதை தெரியாதவள், கூத்தாடி, பரதேசி என்று கூறியதை கூட சஜினி பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. 3 வருடங்களாக தன்னிடம் பணிபுரிவர்களுக்கு தன்னை பற்றி தெரியும் என ஒதுக்கி தள்ளியிருப்பாள். ஆனால் அம்மா மாதிரி என்ற வேலம்மாவளின் அடைமொழியில் சஜினி கொதித்து போனார். இந்த வார்த்தைக்கு தான் பதில் கூறாமல் போனால் தன்னை பெற்ற தாய்க்கு அதனினும் பெரிய அவமானம் வேறு இல்லை என்பதால் முதல் முறை தன் முழு உயரத்திற்கு நிமிர்ந்து அவர் முன் வந்து நின்றாள். நான் இங்க தானே நிக்கிறேன், என்கிட்ட நேரடியாவே நீங்க நினைக்கிறத பேசலாம், யாரையும் தூது அனுப்ப வேண்டாம் என்று சஜினி தன் அழுத்தமான குரலில் கேட்க அவள் ஆளுமையில் வேலம்மாவிற்கே பேசும் தைரியம் குறைந்தது. தன்னுடைய தைரியம் குறைந்ததை வெளியில் காட்டினால் அவர் வேலம்மாள் இல்லையே. முன்பை விட தனது குரலை உயர்த்தி, உன் ஆத்தாக்காரிய மாதிரி கொழுப்பெடுத்து தெரியற நீ கெட்டு சீரழிஞ்சாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும் என்று தகாத வார்த்தைகளை விட அவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்த கார்த்திகை செல்வத்திற்கு அருகில் நின்ற வள்ளியம்மைக்கு தன் கணவரின் தாயின் பேச்சு பிடிக்கவில்லை. அத்த, தேவையில்லாம எதையாவது பேசி வைக்காதீங்க. இங்க நம்ம வந்திருக்கிறது சஜினி கல்யாணத்தை பத்தி பேச, அதை தவிர வேற எதையும் பேச வேண்டாமே என்று மாமியாரிடம் கெஞ்சும் குரலில் பேசினார். மருமகள் குரல் பேதத்தில் மகனை பார்க்க அவர் முகமாற்றத்தில் வேலம்மாள் மௌனம் காப்பதே சிறந்தது என்ற முடிவிற்கு வந்தார். தாயின் வார்த்தைகளுக்கு தற்காலிக தடை விதித்த மனைவியை பார்த்த செல்வம் தன் மகளிடம், சஜினி, ஆர்யாவை உனக்கு ஏன் பிடிக்கல? நல்லா படிச்சு சொந்தமா கெமிக்கல் ஃபேக்டரி வச்சு நடத்திட்டு இருக்கான். எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அவங்க குடும்பமும் நம்ம குடும்பம் மாதிரி பாரம்பரியமான குடும்பம் என்று தான் தேர்ந்தெடுத்திருக்கும் மாப்பிள்ளையின் நிறைகளை அடுக்கினார். சஜினி பதிலுக்கு தந்தையின் மீது உங்களை மாதிரியா என்ற கேள்வி பார்வையை வீச அவரும் மகளின் பார்வையில் இருந்த கேள்வி புரியவில்லை எனினும் அது தன்னை குற்றம் சுமத்துவதை உணர்ந்தார். சஜினியின் மௌனத்தில் கோபமடைந்த வேலம்மாள் தன் உறுதி மறந்தவராக, செல்வம், இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நம்ம சாதி சனத்துல இப்படி பொட்ட புள்ளைகிட்ட எந்த அப்பங்காரனும் அனுமதி கேட்டுக்கிட்டு நிக்க மாட்டாங்க. அப்பன் கை காட்டுறவனுக்கு கழுத்தை நீட்டுறவதான் நல்ல பொண்ணு. அது எங்க இவளுக்கு தெரிய போகுது? இவதான் காரி மாதிரி அரிப்படுத்தி திரியிறாளே. மாப்பிள்ளை தம்பி பார்க்க வந்த அன்னைக்கே எவன் கூட ஜோடி போட்டு பல்ல காட்டி பேசிட்டு இருந்திருக்கா. ஏதோ மாப்பிள்ளை உன்ன மாதிரி தங்கமான பையனா இருக்க போய் அதை தப்பா எடுத்துக்கல. நீ இதை இப்படியே விட்டுட்டேன்னு வையே, இவ ஆத்தா காதிரி மாதிரி இவளும் எவனையாவது இழுத்துட்டு வந்து நின்று நம்ம குடும்ப கௌரவத்தை குழி தோண்டி புதைச்சிடுவா என்று வேலம்மாள் மீண்டும் சஜினியின் தாயை பற்றி குறை கூற சஜினி தன் தந்தையின் முகத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தாள்.
தன் காதல் மனைவியை பற்றி ஒருவர் தகாத வார்த்தைகளை கூறும் பொழுது நியாயமாக ஒரு கணவர் எப்படி என் மனைவியை பற்றி இப்படி பேசலாம் என்று கொதித்து எழுந்திருக்க வேண்டும். ஆனால் அவரோ அதை பற்றி கண்டு கொள்ளாமல் இருக்க அந்த நொடி சஜினி தன் தந்தையை விட்டு வெகு தொலைவில் வந்துவிட்டது போல் உணர்ந்தாள். சிறு வயதில் தன்னை ஒரு கரத்தில் தூக்கி வைத்துக் கொண்டு மறு கரத்தால் தன் மனைவியை தோளோடு அணைத்து பிடித்தபடி நடந்து சென்றவர் இவரில்லை என்பது மூளைக்கு புரிந்தாலும் ஏனோ மனது மட்டும் அதை ஏற்க மறுத்தது. தந்தையின் மௌனம் மேலும் காயம்பட்ட சஜினியின் மனதை வாள் கொண்டறுத்தது. உள்ளுக்குள் மனது கொதித்தாலும் அதை யாரிடமும் காட்டிக்கொள்ளாமல் தன் தந்தையிடம், நீங்க எனக்காக பார்த்திருக்கிற மாப்பிள்ள உங்களை மாதிரியே நல்லா படிச்சவரு, சொந்தமா தொழில் வச்சு நடத்துறவரு, எல்லாத்துக்கும் மேல உங்களை மாதிரியே ரொம்ப பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவர், அப்படித்தானே என்று தந்தையிடம் கேள்வி கேட்க அவரோ தன் மகளை திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில், ஆமாண்டா அவர் நம்ம குடும்பத்துக்கு ஏத்தவர் என்று உற்சாகமாக கூறிய தந்தையை எல்லையில் இருந்த பார்வை ஒன்று பார்த்துவிட்டு, இந்த ஒரு காரணம் போதும் நீங்க சொல்ற மாப்பிள்ளைய நான் வேணாம்னு சொல்ல என்று சஜினி கூறும் பொழுது வேலம்மாள் ஏதோ பேச வர அவரின் முன்பு தனது கையை உயர்த்தி தடுத்த சஜினி, வார்த்தைக்கு வார்த்தை நான் எங்க அம்மா மாதிரி அம்மா மாதிரின்னு என்னை எப்போ உங்க அம்மா குத்தி காட்டி தான் பேசுவாங்க. அப்படி எங்க அம்மா மாதிரி இருக்கிறேன்னா எப்படி உங்களை மாதிரி இருக்கிற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்று சஜினி முதல் அடியை நெத்தி அடியாக தன் தந்தைக்கு இறக்கினார். அதன் பின்புதான் ஆர்யாவை பற்றியும் அவன் குடும்பத்தை பற்றியும் கூறும் பொழுது சஜினி பார்த்த பார்வையில் இருந்த கேள்வியை கார்த்திகை செல்வத்தால் புரிந்து கொள்ள முடிந்தது. என்னுடைய அம்மாவும் நல்லா படிச்சு சொந்தமா தொழில் வச்சு நடத்துற ஒரு பாரம்பரியமான குடும்பத்துல பிறந்த உங்களைத்தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அவங்க ஒண்ணும் உங்க கூட ஆஹா ஓஹோன்னு வாழ்ந்துடலையே. அவங்க வாழ்ந்த வாழ்க்கையவ கூடவே இருந்து பார்த்த எனக்கு, அதாவது என் அம்மா மாதிரி இருக்கிற எனக்கு எப்படி உங்களை மாதிரி ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ண தோணும்? எதிர்காலத்துல என்ன மாதிரி ஒரு சஜினி உருவாகிற வாய்ப்பை என்னால தர முடியாது என்று தான் தன் மனதில் உள்ளதை தந்தையிடம் கொட்டுவிட்டு சஜினி அங்கிருந்து அகல நினைக்க அவளை தடுத்த வேலம்மாள், என்னமோ என் மகன் தப்பு பண்ண மாதிரி பேசிட்டு போற, தப்பெல்லாம் உங்க ஆத்தாக்காரி பண்ணது. படிக்க வந்த புள்ளைய மயக்கி கைக்குள்ள போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வயித்துல புள்ளையோட வந்தவதானே உங்க அம்மா. பணத்தை பார்த்து மயங்கி வந்தவளுக்கு மயக்கம் தெளிஞ்சது பெத்த பிள்ளையும் புருஷனும் விட்டுட்டு அடுத்தவனை தேடி போயிட்டா. அவளுக்கும் பணத்துக்காக அலையிற அவளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு என்று தன் நாக்கு என்னும் விஷ கொடுக்கை கொண்டு சஜனியை குத்தி குதற அப்போதும் அமைதியாக இருந்த தந்தையை முற்றிலும் வெறுத்த சஜினி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை அம்மாவை பத்தி தப்பா பேசுனீங்க, பேசுற நாக்கை இழுத்து வச்சு அறுத்துடுவேன் என்று காளி அவதாரமாக தன் முன் கோபமாக பேசிய சஜினியின் உருவத்தில் வேலம்மாள் பயந்து இரண்டடி பின்னே வைக்க அவரை நெருங்கிய சஜினி, படிக்க போன புள்ளைய மயக்கி கல்யாணம் பண்ணது ஏன் அம்மாவா உங்க பையனா?
என் அம்மா பின்னாடி சுத்தி வந்தது உங்க பையன். படிக்க வந்த எங்க அம்மாவை ஆசை வார்த்தை காட்டி ஏமாத்தி கல்யாணம் பண்ணது உங்க பையன். சிட்டிக்கு நடுவுல நான் வச்சு நடத்துற ஷோரூம் ஆரம்பிக்கிறதுக்கு எத்தனை கோடி செலவாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட உங்க மொத்த சொத்து மதிப்பை விட 2 மடங்கு. அவ்வளோ பணத்தை எனக்கு உங்க புள்ள ஒண்ணும் தரல. எங்க அம்மாவுடைய பணம். எங்க அம்மா தகுதி இல்லாத ஒருத்தரை காதலிச்சதால அவங்கள ஒதுக்கி வச்ச என்னுடைய தாத்தா அவர் பேத்திக்காக கொடுத்த பணம். உங்களை விட பல மடங்கு இருக்கிற சொத்துக்கு சொந்தக்காரியான எங்க அம்மா உங்க பையனை காதலனை நம்பி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அவர் கூட இங்க வந்தாங்க. அப்புறம் என்ன சொன்னீங்க? யோசிப்பது போல் தன் தலையை தட்டி பார்த்த சஜினி, மயக்கம் தெளிஞ்சதும் அடுத்தவனை தேடி போயிட்டாங்கன்னு தானே. என் அம்மா லண்டன்ல பிறந்து அந்த நாட்டு கலாச்சாரத்துல வளர்ந்திருந்தாலும் ஒருத்தரை காதலிச்சு அவரையே கல்யாணம் பண்ணி கடைசியில அவர் தந்த துரோகத்தை ஏத்துக்க முடியாம உயிரை விட்ட ஒரு அப்பாவி ஜீவன். அவங்கள பத்தி தப்பா பேசுற உரிமை இங்க இருக்கிற யாருக்கும் கிடையாது. அதுவும் அவங்கள அடிச்சு விரட்ட உங்களுக்கு கிடையவே கிடையாது என்று வேலம்மாள் செய்த சதியை தனக்கு தெரியும் என்பதை போல் போட்டு உடைத்த சஜினி தன் தந்தையிடம், அது எப்படி பொண்டாட்டி வீட்டை விட்டு போன கொஞ்ச நாளே உங்களால இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சது? ஒருத்தர் கூட வாழ்ந்த எங்க அம்மாவுக்கு பேரே அப்படின்னா என் அம்மா வீட்டை விட்டு போன அடுத்த 3வது நாளே இதோ இவங்களை கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சிருக்கிற உங்க பேரு என்ன என்று பல நாளாக மனதில் வைத்து மருகிய கேள்வியை தந்தையின் அருகில் நடுங்கியபடி நின்று கொண்டிருந்த வள்ளியம்மையை காட்டி சஜினி கேட்டுவிட்டு அவரை பார்த்தபடியே, எனக்கு 7 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ உங்ககிட்ட இதோ இங்க நிக்கிற உங்க மாமியார் ஏதோ ஒண்ணு சொன்னாங்களே, என்ன என்ன யோசிப்பது போல் பாவனை செய்துவிட்டு, ஞாபகம் வந்துடுச்சு. புருஷன்னு முந்தானையில முடிஞ்சு பத்திரமா வச்சுக்க. Am I correct? உங்களுக்கு முந்தானையில முடிஞ்சு வைக்கிறதுல இருக்கிற சாமர்த்தியம் என் அம்மாக்கு இல்லாம போச்சு என்று கூறி சிறிது இடைவெளி விட்ட சஜினி, இப்ப நான் நினைச்சா கூட இவர் உங்களுக்கு புருஷனே கிடையாதுன்னு நிரூபிக்க முடியும் என்று கூற அவள் வார்த்தையில் வள்ளியம்மையின் கண்களிலிருந்து கரகரவென கண்ணீர் வெளிவந்தது. அது அவர் கன்னத்தையும் தாண்டி கீழே இறங்க, என்ன இது என்பது போல கார்த்திகை செல்வமும் வேலம்மாவும் அதிர்ந்து நிற்க அதை கண்டு கொள்ளாத சஜினி, புரியலையா உங்க புருஷனுக்கும் என்று ஆரம்பித்து, no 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 no, அப்படி சொல்லக்கூடாது. 18 வருஷமா நீங்க யாரு கூட இருக்கீங்களோ அவருக்கும் என் அம்மாவுக்கும் லண்டன் சர்ச்ல முறைப்படி 2 நாட்டு கவர்மெண்ட் அங்கீகாரம் வாங்கி நடந்த கல்யாணத்துல இருந்து விவாகரத்து வாங்காமலே உங்க கூட வாழ்ந்துட்டு இருக்கார். இதுக்கு பேருதான் என்று தான் கூற வந்ததை வள்ளியம்மையின் கண்ணீர் வழியும் முகத்தையும் அவர் பிடியில் இருந்து திமிரியபடி கண்கள் சிவந்து கழுத்து நரம்புகள் புடைக்க நின்று கொண்டிருந்த வாலிபனையும் பார்த்து நிறுத்தினார்.
18 பருவத்தில் இருக்கக்கூடும் என அனுமானிக்கக்கூடிய அந்த பையனின் முக உணர்வுகள் ஏதோ கண்ணாடியின் முன்பு நின்று தன் முகத்தை பார்க்கும் பொழுது அது வெளிப்படுத்தும் தன் முக உணர்வுகளை ஒத்திருந்தது. இவங்க பையனா என்று சஜினி அவனை பார்த்து கேள்வி கேட்க அவன் சஜினி கேள்விக்கு பதிலளிக்காமல் இன்னும் கோபத்துடன் முறைத்து பார்த்த வண்ணம் இருந்தான். அவனை அடக்கும் விதமாக பிடித்திருந்த அவன் தாயின் கைகளிலிருந்து அவன் கையை பிரித்தெடுத்து, சஜினி, நான் உன் அம்மாவை பேசுறதுக்கு உனக்கு நிச்சயமா என்னை அடிக்கணும்ன்ற அளவுக்கு கோபம் வந்திருக்கும். உனக்கு என்ன அடிக்கணும்னு தோணுச்சுன்னா தாராளமா நீ என்ன அடிக்கலாம். நான் நிச்சயமா அதுக்கு வருத்தப்படவோ உன்னை தடுக்கவோ மாட்டேன். எனக்கு விவரம் புரியாத வயசுல இருந்து உனக்கு இப்போ என்ன கொந்தளிப்பு உன் மனசுக்குள்ள இருக்குதோ இது எல்லாம் விட பல மடங்கு என் மனசுக்குள்ள இருக்கு. உங்க அம்மாவை பத்தி பேசுனது தப்புதான். இங்க நடக்கிற இந்த பிரச்சனைக்கும் உன்னோட அம்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்பா பேச்சை எதிர்த்து பேச முடியாம அவரு கையை காட்டின ஆளுக்கு கழுத்தை நீட்டின கோழை உங்க அம்மா. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் உங்களை மன்னிக்க தயாரா இல்லை என்று சஜினி தன் பார்வையை அவனிடமிருந்து வேலம்மாவளிடம் திருப்பி, உன்ன மாதிரி ஒருத்திக்கு இந்த வீட்டுல இடமில்லை. நீ எல்லாம் என் வீட்டு பின்வாசல மிதிக்க கூட தகுதி இல்லாதவன்னு என் அம்மாவை சொன்னவங்க இங்க என் வீட்டுல இருக்க நினைச்சா வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். இது என் வீடு, சியோனா ஜூலி மகளோட வீடு. இனியும் வாயை திறந்த அப்புறம் இந்த சஜினிய சியோனா ஜூலி மகளா பார்க்க வேண்டியிருக்கும் என்று தான் பேச வேண்டியதை பேசி முடித்துவிட்ட பின்பும் மனதின் பாரம் குறையாமல் தன் அறைக்கு வந்து அடைந்தார். சஜினி தனது விருப்பமின்மையை தன்னை ஏற்க மறுக்கும் குடும்பத்திடம் கூறிவிட்டு தனிமையை நாட, அதே சமயம் மானவ் தான் நேசிக்கும் குடும்பத்தினரிடம் சஜினியை திருமணம் செய்ய சம்மதம் கேட்டு சண்டையிட்டுக் கொண்டிருந்தான். மற்றொரு புறம் இவர்கள் வாழ்வின் போக்கை மாற்றியமைக்க காத்திருக்கும் நபர்கள் மூவரும் வேறு வேறு பகுதியில் சென்னை வர தங்கள் உடைமைகளை அடுக்கிக் கொண்டிருந்தனர்.